அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு ஜாதக கட்டத்தில் மாந்தி தோஷம் இருக்குதா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கலாம் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொடுங்க. மாந்தி தோஷத்தை பல வழியில் கண்டுபிடிக்கலாம். அதில் சில வழிகள் உண்டு, அதை நான் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ மாது தோஷம்னு அறிய விதின்னு பார்த்தீங்க வச்சுங்க. மாது தோஷத்தை பிரசன்ன ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் அறிய முடியும். பிரசன்ன ரீதியாக பார்த்து முடிவுக்கு வருவதே சால சிறந்தது. இரண்டு முறைகளையும் சிறப்பாக இருக்கும். அதனுடைய தோசை எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மாது தோஷத்துக்குரிய விதிகள் எதுன்னு பாருங்கள். பிரசன்னத்தில் நான்காம் அதிபதியும் பாதகாபதியும் மாந்தியும் இணைந்தால் ஏற்படுகின்ற தோஷமே மாந்தி தோஷமாகும். அது வந்து மாந்தி தோஷம்னா மாது தோஷமாக மாறும், கருத்தில் கொள்ளுங்க. ஜாதகத்தில் சந்திரன் மாந்தியுடன் இருப்பது மாந்தி தோஷம். அதே போல் நான்காம் இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட தீய கிரகங்கள் இருந்து அவர்களுடன் மாந்தி இணைந்திருந்தாலும் இது மாந்தி தோஷம், இல்லைன்னா மாதுர் தோஷம். சந்திரனோ ராகுவோ மாந்தியோடு இணைந்திருந்தாலும் மாந்தி தோஷம், கருத்தில் கொள்ளுங்க. இது போல் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மாந்தி தோஷம் மிக கடுமையாக இருக்குது, நீங்கள் கருத்தில் கொள்ளணும். அதே போல் மாந்தி தோஷத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்கிறேன், அதை கருத்தில் கொள்ளுங்கள். குடும்பத்தில் தேவையில்லாமல் சதா சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். காரிய தடை இருந்து கொண்டே இருக்கும். தடை இல்லாமல் எந்த காரியமும் நடப்பதில்லை என்ற நிலை உங்களுக்கு ஏற்படும். தொடரும் நிம்மதியின்மை மற்றும் தொடரும் மன வருத்தம் இது மாந்தி தோஷத்தை குறிக்கும், கருத்து கொள்ளுங்க. உடலில் ஏதோனும் ஒரு பிரச்சனை நீண்ட காலமாக இருப்பது போல தெரியும். ஆனால் அது என்ன பிரச்சனை சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதற்கு மிக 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 முக்கியமான காரணம் இந்த மாந்தி தான். மாந்தி ஒருவருடைய ஜாதகத்தில் பாதிச்சுச்சுன்னா அது மிகவும் கொடிய பலன்களை தான் செய்யும். அதிலிருந்து நம்மளால் விடுபட முடியாது, கருத்தில் கொள்ளுங்க. மாந்தியை பொறுத்த மட்டும் மாந்தி எல்லா விஷயத்துலேயும், அதாவது மாந்தி தான் குளிகன், குளிகன் தான் மாந்தி, கருத்தில் கொள்ளணும். அது கேரளாவில் மாந்தின்னு குறிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதை மாந்தின்னு காட்டுறதே கிடையாது. எந்த ஜாதகத்துலேயும் மாந்தின்னு ஒரு கிரகத்தையே சொல்லி ஜாதகம் வச்சிருக்க கையில் தெரியாது. ஆனால் கேலண்டரில் ஒண்டி அது குளிகன்னு சொல்லி காட்டுறாங்க. அது குளிகன்னா அதுதான் மாந்தி, கருத்தில் கொள்ளணும். நம்ம அந்த குளிகனுக்கு ஒரு நல்ல உருவம் கொடுத்து இந்த தமிழ்நாட்டில் வச்சுருக்கோம். ஆனால் அது உண்மையாகவே மிகவும் கெடுதல் பலன் செய்யறது தான். இப்போ ஒருத்தவங்க இப்போ ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுடுச்சு வச்சுங்க, அது குளிகை டைமில் அந்த வீட்டில் ஏற்பட்டு இருந்தால் அது மீண்டும் மீண்டும் அவருக்கு இல்லை வேற யாருக்கு அதே வீட்டில் பாதிப்பை தரும். இப்போ நீங்கள் கடையில் போய் ஒரு நகை வாங்குறீங்க வச்சுங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கருத்தை பார்த்தீங்கன்னா, குளிகை டைமில் போய் நகை வாங்கினா நம்ம நகை வாங்கினே இருப்போம். சில தவறான கருத்துக்கள் இருக்குது. ஆனால் அது வந்து முற்றிலும் தவறானது. இப்போ நீங்கள் போய் ஒரு குளிகை டைமில் போய் ஒரு நகை வாங்குறீங்கன்னு வச்சுங்க, அந்த நகை திருப்பியும் போய் அந்த கடையில் வாங்குவீங்க. ஆனால் இந்த நகை உங்ககிட்ட உங்கள் கையில இருந்து தொலைஞ்சிடும், கையில் தங்காது. அது அடிப்படையிலே போய் நீங்கள் மீண்டும் இதே போல் ஒரு நகை வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுதான் கருத்து. அதே போல் வீடு கட்டக்குள்ள ஒரு வாசக்கால் வைக்கிறீங்க வச்சுங்க, அதே வீடு தான் இப்போ வந்து மேற்க பார்த்து வாசக்கால் வைக்கிறீங்கன்னா அதே வாசக்கால் எடுத்து திருப்பி தெற்க பார்த்து வைக்கும். அதே தெற்க இருந்து வடக்கு வரும், வடக்கு இருந்து கிழக்க வரும். அது ஒரு வாட்டியும் வரலாம், ரெண்டு வாட்டியும் வரலாம், மூணு வாட்டியும் வரலாம். இதுதான் பண்ணுமே தவிர நீங்கள் இப்போ குளிக்கிற டைமில் ஒரு கதை வாங்கி வச்சிங்கன்னா திருப்பியும் உங்களுக்கு ஒரு வீடை கட்டி அதில் திருப்பி ஒரு கதை வைக்கிறதுக்கெலாம் அதால் செய்ய முடியாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க தீமையான கிரகம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சொந்தமாக வீடு கட்டுறீங்க வச்சுங்க, ஒரு ஆள் ஒரு 15க்கு 10 பெட்ரூம், 10க்கு 10 கிச்சன் 10க்கு 6 இப்படி வச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து ஆளில் ஒரு புதுசாக போய் ஒரு குளிகன் டைமில் போய் ஒரு 60,000 65,000 கொடுத்து ஒரு 52 இன்ச்சு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க வச்சுங்க. ஆளில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டுங்க. திருப்பியும் உங்கள்கிட்ட காசு இருந்தால் இப்போ குளிகை டைமில் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா திருப்பியும் போய் இன்னொரு அதே 55 52 இன்ச்சு டிவியை நீங்கள் வாங்கிட்டு வந்து திருப்பி எங்கே வைப்பீங்க? நீங்களே சொல்லுங்கள். இது ஏதுன்னு சொல்கிறேன்னா ஒரு விளக்கத்துக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா குளிகை டைமில் வேணால் மீண்டும் செய்ய சொல்லுன்றாங்க. ஏன் எங்களுடைய முன்னோர்களுக்கிட்டேயே வந்து நிறைய பேர் அது போல் சொல்லிருக்காங்க. ஏன் என்கிட்டயே கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சொன்ன விளக்கத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். குளிகை டைமில் வாங்கினா அந்த டிவி ஒன்று வீணாயிடும், இல்லை ஹை வோல்டேஜ் வந்து வெடிச்சிடும், ஏதாவது ஒன்று நடக்கும். அப்போ திருப்பி மீண்டும் போய் அதே காசை கொடுத்து அதே 52 இன்ச்சு டிவியை நீங்கள் வாங்கிட்டு வந்து வைப்பீங்க. இதுதான் நிஜம் வாழ்க்கையில். வேணா நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை முயற்சித்து பாருங்கள், ஒரு நல்ல காரியமே செய்து பாருங்கள். குளிக்க டைமில் போய் ஒரு கால் சவரன் மோதிரம் வாங்கி பாருங்கள். வாங்கிட்டு வந்துட்டு திருப்பியும் அதே போல் உங்களுக்கு காசு சேர்ந்து திருப்பியும் போய் அதே போல் கால் சவரன் மோதிரம் வாங்கிட்டு வர முடியுமா பாருங்கள். வாங்கிட்டு வந்தால் சிறப்பு தான். ஆனால் உங்களால் வாங்க முடியாது, முயற்சித்து பாருங்கள்.
அது அது வேலையை செய்யும். ஒன்று இந்த மோதிரம் தொலைஞ்சிடும், இல்லை அடமானம் வச்சுடுவீங்க, அடமானம் வச்சு முழுகிடும். அது இல்லை அதுக்கு அப்புறமா தான் நீங்கள் போய் இந்த மோதிரத்தை வாங்கி 300 மோதிரம் இதே போல் வாங்கி மாட்டுவீங்க. இதுதான் உண்மை நிலை கருத்து. மாந்தியை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க அது மாந்திரிகம் செய்கிறதுக்கும் பல பேருடைய வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு தான் அந்த மாந்தியை பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இங்கே கூட கிடையாது, இங்கெல்லாம் வந்து போலி. கேரளாவில் அதை வந்து மிகவும் துல்லியமாக இந்த அசூர கடவுள்களை வைத்து, இப்போ காளி அது போல் தெய்வங்களை வைத்து அந்த மாந்தியை வைத்து அவங்க வசியம் பண்ணுறாங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. மாந்தியை பொறுத்து மட்டும் எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த அசுப காரியம் இருந்தாலும் சரி, மாந்தி வேலையில் செய்யறத தவிர்த்துடணும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.